அம்மா, லகான் 10 இருக்குது. ரெட் ரோஸ் 7மா. அம்மா, வெளியே உள்ளது இங்க உள்ளது சேர்த்து நாட்டுக்கோழி 40.
லகான் 10, ரெட் ரோசஸ் 7, நாட்டுக்கோழி 40, மொத்தம் 57. இதை பாரு முத்தையா, ஒவ்வொரு நாள் சரக்கு விற்கிறதுக்கு முன்னாலையும் வித்ததுக்கு அப்புறமும் ஒழுங்கா கணக்கு பண்ணணும்.
நான் கணக்கு பண்ணிக்கிட்டு தாமா இருக்கிறேன், உங்களுக்கு தான் அது புரியவே மாட்டேங்குது.
என்ன புரியல?
கணக்கு பண்றது.
நீ ஒழுங்கா கணக்கு பண்ணா எனக்கு புரியாம போயிடுமா?
சரி, இனிமே நான் ஒழுங்கா கணக்கு பண்றேன்.
இப்படித்தான் பர்மாவில நான் அப்ப ரொம்ப சின்ன பிள்ளை.
அது 1942, சின்ன பிள்ளை தான் இருப்பீங்க.
சொல்றது கேளு.
சரி,
கணக்கு வாத்தியாரே என்கிட்ட கணக்குல திணறி போயிடுவாரு. நீ என்கிட்ட கணக்கை பத்தி பேசுற. வாங்க வாங்க.
இந்தாப்பா, பிளாக் லகான்ல 1.5 கிலோ ஒரு கோழி கொடு.
நல்ல கோழியா கொடு.
எங்க கடையில எல்லாமே நல்ல கோழி தான், சாதுங்க.
ஆமா ஐயா, நாங்களே வெட்டி நிறுத்து கொடுத்தா கூட ஏன்னு கேட்காது.
என்ன கோழி பேசுமா?
ஏன் பேசாதா? சினிமாவில ஆடு பாம்பெல்லாம் பேசும்போது எங்க கடையில கோழி பேசாதா? பாரு பேசுது.
பேசும் பேசும். இவங்களே இவ்வளவு பேசும்போது கோழியா பேசாது.
ஒட்ட கோழி தானே பேசும் பேசும்.
என்ன பொட்டை கோழி தானே எங்கிட்ட நீட்டுற கைய?
இல்லம்மா, சேவலா இருந்தா கூவும், ஒட்ட கோழி பேசும்.
ஆமா, நீ கோழி வாங்க வந்தியா இல்ல கோழி பேசு? என்ன பேந்த பேந்த முழிக்கிற?
ஒரு போந்தா கோழி வேணும்.
ஆஹா, அதான் பேந்த முழிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு போந்தா, உங்களுக்கு பிளாக்ல காண.
பிளாக் லகான்.
அந்த கோழி எப்படி முதல்ல? போங்க போங்க.
நல்லா வியாபாரம் ஆகுது, பணமா கொட்டுது. ஒண்டி கட்ட நானும் ஒண்டி கட்ட. எனக்கு கிடைச்சால்னா நல்லா இருக்கும், வீட்டோட மாப்பிள்ளை ஆயிடலாம். இதெல்லாம் தட்டிக்கிட்டு போறானோ, இல்ல இவ எவங்கிட்ட மாட்டிக்கிறாளோ?
என்ன முத்தையா பெருமிச்சு விடுற?
இல்லம்மா, இந்த கோழியை கூட நல்லா பழகிட்டேன். பிரிஞ்சு போகும்போது வருத்தமா இருக்கு.
கோழிங்களோட எல்லாம் பழகாதப்பா, அதுங்களுக்கெல்லாம் அல்ப ஆயுசுங்க. மனுஷாலா பார்த்து பழகு,
பழகுறேன், புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே.
புரியும்படியா பழகணும்.
புரிய முடியா பழகுறேன். அம்மா, இந்த இடம் பத்தலம்மா, கொஞ்சம் பெரிய இடமா பார்த்தா வெளியே உள்ள கோழியெல்லாம் கொண்டாந்து உள்ள அடிக்கலாம்.
இந்த ப்ரூஸ்லி போட்டோ ஸ்டுடியோக்காரனை காலி பண்ண அதையும் சேர்த்து வாங்கி போடலான்னு பாக்குறேன், மாட்டேங்கிறானே. அவனை எப்படி காலி பண்ண வைக்கிறது?
இந்த பக்கத்து போர்ஷன்ல இருக்கிற பர்மா கோழிக்காரியை எப்படி இந்த இடத்த காலி பண்ண வச்சுட்டா நம்ம போட்டோ ஸ்டூடியோ கொஞ்சம் பெருசுபடுத்தலாம். அவ்வளவு கலப்புறது பெரும்பாடா இருக்கும் போல் இருக்க. பாப்போம். எல்லாம் ரெடியா? Very good. ஏங்க இதான் உங்க பொண்ணுங்களா?
ஆமா,
இது பொண்ணுக்கு தாயாரா? நான் போட்டோ ஸ்டுடியோக்காரன். ஏங்க உங்க பொண்ணை எப்படி எடுக்கணும்?
எப்படி வேணாலும் எடுங்க, முகம் கெட்டு போகாம இருந்தா சரிதான்.
அது நான் பாத்துக்கிறேன். என்ன சைஸ்ல எடுக்கணும்?
அது உங்க சௌரியம்.
என் சௌகரியமா? என் சௌகரியத்துக்கு எடுக்கணும்னா நான் எப்படி வேணா எடுத்துப்பேனே. உங்களுக்கு எப்படி வேணும்? ஹாஃப் சைஸா ஃபுல் சைஸா? கூச்சப்படாம சொல்லுங்க.
நான் சொல்றத கேளு தம்பி. முதல்ல தள்ளி வச்சு ஒண்ணு எடு, அப்புறம் கிட்ட வச்சு ஒண்ணு எடு, அப்புறம் இடுப்பு வரைக்கும் ஒண்ணு எடு.
இவ்வளவு விவரமா சொல்லிட்டா எங்களுக்கு எவ்வளவு வசதி. ஆமா, என்ன விசேஷம் உங்க பொண்ணு இத்தனை சைஸ்ல எடுக்கணுங்கிறீங்க?
மாப்பிள்ளை வீட்டுக்காருக்கு அனுப்பணுங்க.
கல்யாணம் பிக்ஸ் ஆயிடுச்சா? நல்லா எடுத்துறேன். லைட்ஸ். ஏன் பயப்படுற? ஒண்ணும் இல்ல, லைட்ஸ் சொன்னேன். சோஃபா பார்த்து. சரிமா சரிமா. ஏன் அடம் பிடிக்கிற?
இப்பதான் பாக்குறேன், இது நடக்குமா?
இது பேசுங்க. சரி சரி இப்ப சரி.
நல்ல சினிமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரன் பல்லு இல்லைன்ற போறான்.
சே, உன் பொண்ணு நல்லா இருக்கே, உன மாதிரி இல்ல. ரெடியாமா? ரெடி? பாய்.
இதுக்கேடி காதை கடிக்கிற தம்பி. பொண்ணை எடுத்த உடனே இவளையும் ஒரு வாட்டி எடுங்க,
எடுக்கிறமா? நான் கூட்டம் கூட்டமா எடுக்கிறேன்.
கடைசியா என்னையும் ஒரு வாட்டி எடுங்க.
உங்களையுமா? சரி எடுக்கிறேன், நில்லுங்க.
மீனா வா.
கொஞ்சம் அப்படியே உட்காருங்க. லேசா லேசா உட்காருங்க. ரைட், நல்லா வாயை திறந்து சிரிங்க. சிரிங்க. இன்னைக்கு காலையில டிஃபன் என்ன பொங்கலா? வாயை திறந்தா வயிறு வரைக்கும் தெரியுது. வாய மூடியா? என்ன பல்லு வலியா? மூடுனா கையாலியா மூடுறது?
வாய மூடு சொன்னது நீங்களா? நான் இவ சொன்னான்னு நினைச்சிட்டேன்.
வீட்டுல அப்படி கண்ட்ரோல் ஆகும். வெரி குட் வெரி குட், பரவாயில்ல சிரிங்க. இதுல சவுண்ட் எல்லாம் விழாதியா, சைலண்டாவே சிரியா. ஐயோ அம்மா நீங்களும் கொஞ்சம் சிரிங்க. கல்யாணத்தை நினைச்சு இப்ப வருத்தப்படாதீங்க. ரெடி? ஓகே,
எப்பங்க கிடைக்கும்? முழுசா வரும்ல?
அதெல்லாம் வரும். இது இப்பதான் போட்டோ எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தை கழுவி அதை காய போட்டுறேன். அப்புறம் பிரிண்ட் போடணும்னா நீங்க நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்களேன்.
ஏங்க போட்டா எடுத்தத கழுவுறீங்க?
அது இங்க போட்டோ எடுத்துக்க வரவங்க சரியா குளிக்கிறது இல்லை, அதனால நாங்க ஒரு வாட்டி கழுவி விடுறோம். ஓ, உனக்கு ஏன் அந்த விஜயாம எல்லாம் என்ன கடையா வைக்க போற? நாளைக்கு வந்து வாங்கிக்கோ.
நாளைக்கா?
ஆமா, நீ வரணும்னா கொஞ்சம் சிரமம் தான் அந்த பாடியை தூக்கிட்டு பொண்ணு அனுப்பிச்சு போற.
சரி மீனா அப்படி பாப்பா.
வா வாப்பா போயிட்டு வாமா.
நான் ரொம்ப நாளா இங்கேயே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு யோசனை சொன்னதில்லை. இன்னைக்கு ஒரு யோசனை சொல்றேன், யோசிக்க மாட்டீங்களே?
இந்த பாரு, எனக்கு யோசனை சொல்றதுக்கும் இங்க வியாபாரம் பண்றதுக்கு தான் உனக்கு நான் சம்பளம் கொடுத்துருக்கிறேன். சும்மா சொல்லு.
எவ்வளவு நாளைக்குமா இப்படியே இருப்பீங்க?
எப்படி
ஒண்டி கட்டையா ஒரு ஊரை போல தேசத்து போல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்க வேணாமா?
இந்த பாரு, எனக்குன்னு இனிமே ஒருத்தன் பிறக்கவா போறான், பிறந்திருப்பான்.
பிறந்திருப்பான். அவன் எப்படி பக்கத்திலே பிறந்திருப்பானா, இல்ல கொஞ்சம் தள்ளியா, இல்ல வேற ஏதாவது உங்க மனசுல ஐடியா உண்டா? சும்மா கேட்கிறேன்.
ஏன் உனக்கு திடீர்னு இதுல ஆராய்ச்சி?
மேடம், படுபாவி பசங்க ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கும் போது வந்துட்டானுங்க.
என்ன பர்மா மேடம், எப்படி இருக்கீங்க?
அதனே வாயா புரூஸ்லி.
உடஞ்சது நீதான் அழணும்.
ஏங்க வியாபாரம் எப்படி நடக்குது?
அவங்களுக்கு என்ன, நம்ம நாட்டுல 100க்கு 80 பேர் கோழி திங்கிறவங்க, காசா கொட்டுது. ஆனா இது பாவமான தொழில்.
பாவம் பாவம்னு நீங்கள் திருட்டு தான் இருக்கீங்க, நாங்களும் வித்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
டேய், அவங்க வியாபாரம் எப்படி நடக்குது தெரியுமா? அந்த மூஞ்சியை கவனி. அந்த லட்சுமி கடை எங்கேயோ தாண்டவமாடுது. இங்க ஒரு தடவை கஸ்டமர் வந்துட்டான்னா திரும்பி போறதே இல்லையே. என்ன மேடம், புதுசா ஏதாவது கோழிங்க வந்து இறங்கியிருக்கா?
ஓ வந்திருக்கே.
என்னென்ன ரகம்?
உனக்கு என்னென்ன ரகத்துல வேணும்? ஒயிட் லகானா, பிளாக் லகானா, வீட்டு கோழியா, நாட்டுக்கோழியா, வான் கோழியா, கிண்ணி கோழியா, அடகாத்துக்கிட்டு அடம் பிடிக்கிறதா, முட்டை இட்டதா, முட்டை இடாததா, ஆந்திராவா, கேரளாவா, கர்நாடகாவா, பம்பாயா, தமிழ்நாடா?
கல்கட்டாவை தவிர எல்லாருக்கும்.
அதுவும் இருக்கு.
அடேங்கப்பா, இவ்வளவு ரகத்திலையும் கோழியை வச்சுக்கிட்டு பிசினஸ் பண்றவங்க இவங்களை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. என்ன வைரம், நம்ம உடம்புக்கு எந்த ரகத்துல கோழி இருந்தா ஒத்துக்கும்?
உங்க உடம்புக்கு நல்ல வெட குஞ்சா இருக்கணும். அப்படியே ரெக்கைய ஆஞ்சிட்டு உரல்ல போட்டு நச்சு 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 நச்சுன்னு இடிச்சு சூப்பு வச்சு சாப்பிட்டா உங்க உடம்புக்கு அவ்வளவு நல்லது.
ஆனா கோழிக்கு தான் கெடுதல், அது செத்து போயிடுது இல்ல.
ஏன்? அது சரி, இந்த லட்சணத்துக்குன்னா சாகாம என்ன செய்யும்?
சாகுதோ பிழைக்குதோ சார் உழைப்பாளி. பகலெல்லாம் உழைக்கிற உழைப்புக்கு கண்டிப்பா கோழி தின்னு ஆகணுமே.
உங்க சார் என்ன போட்ட ஸ்டுடியோல கிணற தோன்றாரு. இவன் வந்தவங்களை ரெண்டு உட்கார வச்சு தட்டி தட்டிட்டு அனுப்புறாரு.
ஏன் நீங்க மட்டும் நீங்களே முட்டை போடுறீங்க? ஏதோ ஊர்ல கிடக்கிற கோழியை வச்சு நீங்க பிசினஸ் பண்றீங்க.
இப்ப சும்மா விசாரிக்க வந்தீங்களா இல்ல வாங்க வந்தீங்களா? அதாவது
வாங்கத்தான். இந்தம்மா ரெண்டு வடை குஞ்சு பிடி.
அதெல்லாம் நான் பிடிக்கிறது இல்ல, அதுக்கு என் சர்வெண்ட் இருக்காரு.
சர்வெண்டா? ஏதோ இன்னைக்கு சர்வெண்டு, ஏதோ அகஸ்மாத்தா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் வாழ்நாள் பூராவும் நீ எனக்கு சர்வெண்டு.
என்னய்யா பிரம்ம பிடிச்ச மாதிரி பாக்குற? போய் ரெண்டு பிடிச்சிட்டு வந்து கொடு.
போய் சர்வெண்ட் போ. நான் ஒரு முடிவுக்கே வந்துட்டேன்.
என்ன
இன்னைக்கு அந்த பர்மாக்காரியை சந்திச்சு அந்த இடத்த காலி பண்ண சொல்லி கேட்க போறேன். மசி வான்றேன்.
நீங்க ஒண்ணு பர்மா விட்டு கிளப்பவே அரசாங்கமே திணறி இருக்கு.
இதானே பெரிய ஆளா இருப்ப போட்டிருக்காங்க. உன்னை கண்டே பயப்பட மாட்டேன்ற எப்படி? ஏன்னா என்ன செய்யணும்?
மொத்தமா ஒரு அமௌண்ட் அடிச்சீங்கன்னா
பரவாயில்ல, நீ உனக்கு முடி இல்லாதது யோஜனை எல்லாம் வேகமாவே வெளில வருது. அந்த விக்டர் பையன் இப்பதான் நம்ம கிட்ட கொஞ்சம் காசை காட்டியிருக்கான். அதை வச்சே அவளை மயக்குவோமா?
பணத்தை கண்டா பட்டு.
வா போய் நீட்டுவோம் காசு.
இந்த போட்டோ கடைக்காரன் ஏன் அடிக்கடி இங்க வர்றான்? ரொம்ப சின்ன வயசா இருக்கிறான், பேசுறான். அவன் பேச்சை பார்த்து அந்த அம்மாவும் சிரிக்கிறாங்க. ச்சே, ஒரு நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறானே.
பர்மா மேடம், இப்ப நாங்க இங்க கோழி வாங்க வரல,
வேற எங்க வந்தீங்க?
வேற ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கோம்.
ஆஹா,
பாருங்க, என் போட்டோ ஸ்டுடியோல பிசினஸ் ஜாஸ்தி ஆகிட்டே வருது, கஸ்டமர்ஸ் எல்லாம் கூடிக்கிட்டே வராங்க.
சரி.
சோ நான் அந்த இடத்த பெருசுபடுத்தணும்னு பாக்குறேன். இந்த இடத்த நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நல்லா விருத்தி பண்ணிடுவேன். நீங்க சும்மா தர வேணாம், லம்பா ஒரு அமௌண்ட் சொல்லுங்க, கொடுத்துடுறோம்.
நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறியா?
சொல்லுங்க
எனக்கு கூட என் கோழி கடையை கோழி பண்ணை ஆக்கலாமான்னு ஒரு திட்டம் இருக்குது. எனக்கும் கஸ்டமர்ஸ் எல்லாம் நிறைய வர்றாங்க. அதனால நான் உனக்கு லம்பா ஒரு அமௌண்ட் கொடுத்துறேன், நீ உன் கடையை காலி பண்ணிட.
மேடம்க்கு நாம சொல்றது புரியல. மேடம், இந்த கோழி கடை பக்கத்துல போட்டோ ஸ்டுடியோ இருந்தா அவ்வளவு ஸ்டைலா இல்ல.
இருக்காத, போயிடு. ஏயா ப்ரூஸ்லி, விக்டர் உனக்கும் தான் பணம் கொடுத்தாரு, எனக்கும் தான் பணம் கொடுத்தாரு. நீ என்ன அனுப்பிட்டு சுத்தி காம்பவுண்ட் கட்டலாமான்னு பாக்குறியா? எனக்கும் அதே ஐடியா தான்.
அதுக்கு இல்லம்மா, எங்க போட்டோ ஸ்டுடியோவுக்கு ஒரு டார்க் ரூம் இல்லாம ரொம்ப அவஸ்தைப்படுறோம்.
டார்க் ரூமா? நீ இருக்கும்போது என்னத்துக்கு டார்க் ரூம்? நீ நிக்கிற இடம் பூரா டார்க் ஆயிடும். அங்கேயே கழுவிக்க வேண்டியதான போட்டோவை.
உங்க கடையில இருக்கிற மட்டும் சூரிய குஞ்சு கோழி திருடுறவன் எல்லாம் கொண்டாந்து வச்சுக்கிட்டு கோழி விற்க சொல்லி.
இழுத்துங்க கைய.
அனாவசியமா சண்டை போடாதீங்க. ஏன் மேடம், அப்ப முடிவா நீங்க என்னத்தான் சொல்றீங்க?
முடியாதுன்னு சொல்றேன்.
அப்புறம் நாங்க இங்க கோழி வாங்குறதே நிறுத்திடுவோம்.
ரொம்ப நஷ்டம் எனக்கு. போவிய சரி, வச்சுட்டு போ.
ஓகே. பெரிய முட்டை,
பெரிய முட்டை உள்ள இருக்கு, இது சின்ன முட்டை.
முட்டை வாடா மொட்டை
அந்த அம்மா இருக்காங்களேன்னு உன்னை சும்மா விட்டுட்டு போறேன்.
மடையா, அந்த அம்மாவு இல்லைன்னா நீ அடி வாங்கியிருப்ப.
என்ன நினைச்சிட்டு இருக்கான் அந்த ஆளு?
இந்த பர்மாகாரி பெரிய அரக்கியா இருப்ப போல இருக்க. ஏண்டா அவளை காலி பண்ண என்னதான் நான் செய்யலாம்?
நீங்க பேசாம இருங்க, நாலு பாம்பை பிடிச்சு உள்ள விட்டுறேன்.
என்னது?
கடைக்குள்ளறங்க.
ஆமா, அது கடைக்குள்ளாரப்போ என்ன செய்யும்?
முட்டைய குடிச்சிட்டு பொட்டைய பொட்டு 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 பொட்டுன்னு போட்டுரும்.
அது சரி, அங்க முட்டையை குடுத்துட்டு பக்கத்துலதான் ஸ்டூடியோ இருக்குது, இங்க ஒரு படம் எடுக்கலாம்னு இங்க வந்துச்சுன்னா அந்த நேரம் பார்த்து நீ தூங்கிட்டு இருந்தீன்னா இத்த பார்த்து கருப்பு முட்டை நினைச்சு இங்க ஒரு போர்டு போட்டுச்சுன்னா எப்படி யோசிக்க வேண்டிய விஷயம் இல்ல.
மறக்க வேண்டிய விஷயங்க.
என் வைரம், ஆ
நான் தாங்க.
நீயா? வைரம், நான் சொல்றத நல்லா கவனமா கேட்டுக்கோ. இந்த கோழி கடைக்கு இந்த பக்கமா ஒரு கதவு இருக்கு, அங்க கொக்கி வீக்கு, ஒரு தட்டு தட்டுனால கதவு பிஞ்சுக்கும். தினம் இது வழியாவே போய் கோழியெல்லாம் திருடிட்டு வந்துரு. இந்த மாதிரி தினம் செஞ்சோம்னா பயத்திலேயே அவ இடத்த காலி பண்ணிடுவேன். ஆனா இன்னைக்கு முதல் நாள் ரெண்டு திருடினா போதும் போ.
நான் ஊரை விட்டு புறப்படும் போது உங்ககிட்ட போட்டோ பிடிக்க கத்துக்கலான்னு வந்தேன். இப்ப கோழி பிடிக்க சொல்றீங்க.
எதுவா இருந்தா ரெண்டுமே பிடிக்கிற தொழில் தானே, இதுலயாவது உள்ள முன்னுக்கு வா போ.
அதுக்கு இல்லைங்க, நான் ஊர்ல கோழி தான் பிடிச்சுக்கிட்டு இருந்தேன். அதை மாத்திக்கலான்னா விட மாட்டேங்கிறீங்களே.
இதுதான் நம்ம நாட்டுல பல பேர் செய்யற தப்பு. பரம்பரை தொழிலை நீங்க எல்லாம் மறந்துறதுனால தான் நம்ம பொருளாதாரமே இம்ப்ரூவ் ஆகல.
நீ போட.
இந்த பாருங்க ஒரு விஷயம், எப்பவும் நீங்க முதலாளி, நான் தொழிலாளி. என்னைக்கு இருந்தாலும் உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு நான் வெளியே போயிடலாம். நான் வெளியே போயிட்டேனே நினைச்சு அந்த அம்மா கிட்ட நான் கோழி பிடிக்கிற ரகசியத்தை சொல்லிடாதீங்க. எதுக்காக சொல்றேன்னா, இதே கோழி விஷயத்துக்காக 2 கொலை பண்ணிட்டு எங்க அப்பா உள்ள இருக்கார்.
என்ன என்ன பரம்படா உங்களது? ஏண்டா உங்க அப்பா இன்னும் உள்ளதானே இருக்காரு?
உள்ளதா இருக்கார். நான் உள்ள போனா தான் அவர் வெளியே வருவார்.
வேண்டாம் வேண்டாம், அப்புறம் வெளியே வரவே வேண்டாம். நீ இங்க உள்ள போ போ. கோழி மாதிரியே போறான். இவனை பார்த்தா கோழி பல நாளுக்கு முட்டையே போடாது.
என்ன அது இவ்வளவு கோழி இருக்கும்போது ரெண்டு கோழி மட்டும் காணும்னா வேடிக்கை இருக்குது. நீ குடுக்கும்போது சரியா பார்த்து கொடுக்குற, அப்புறம் எப்படி காணும்?
எண்ணிதாமா கொடுத்தேன். ஏதாவது புடிச்சுக்கிட்டு போயிடுச்சா?
ஏதாவது புடிச்சிட்டு போச்சா? என்ன காரா நரி வந்து புடிச்சிட்டு போதுங்கிறதுக்கு?
ரெண்டு சேர்ந்துல போயிருக்கு.
ஜோடியாவா? ரெண்டு பொட்டையா?
பொட்டையா? அப்புறம் ஏன் சேர்ந்தது?
இந்த விளையாட்டுலாம் என்கிட்ட வேண்டாம். விளையாடியா? இது வரைக்கும் இங்க இந்த மாதிரி நடந்தது இல்ல. இதுக்கெல்லாம் பொறுப்பு நீதான். கோழி எடுக்க வந்தாகணும். ஆமா.